அது இந்த இடத்துல தான் அரிக்குதுன்னு தெரியல. ஃபீல் ஆகுது எனக்கு.
என்ன பண்ற?
அரிக்குதுமா, இருமா. ஜி சொல்லி இப்ப எனக்கு வெறியா வருதுந்தா.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ வேற வீடியோ பண்ணாலே வந்துடுறான். ஆனால் ஓனா எப்படி என்னோட ட்ரெஸ்ஸு ஹீரோ விடுடா, வீடியோ பண்ணாலே வந்துடுறாங்க இவன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி வந்து குளிக்க போயிருக்காங்க. இப்போ நான் வந்து நான் குளிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அவங்க குளிக்க அனுப்பிட்டேன். ஏன் குளிக்க அனுப்புனேன்னு பார்த்தீங்கன்னா, டவுசர் இருக்குல்ல, ஸோ இதில் நம்ம வந்து மிளகா பொடி போட போகிறோம். குட்டி வந்து எப்போவுமே குளிச்சுட்டு வந்தாங்கன்னா டவல் கட்டிக்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ வந்து டவுசர் போடுவாங்க. போடும் போது அவங்களுக்கு வந்து நம்ம இந்த தொடை சைட்லாம் இருக்குல்ல, அங்கே தான் வந்து நம்ம மிளகா பொடி வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஏன்னா அங்கெல்லாம் அப்படி எரியும். அந்த எரிச்சல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். என்னை ரொம்ப இரிட்டேட்டிங் பண்ணி ஒரு ப்ராங்க் பண்ணாங்க. எனக்கு அது ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டேன் நான். ஸோ பதிலுக்கு பதில் நம்ம பண்ணணும்ல, அதனால தான் நான் இந்த ப்ராங்க் பண்ணுறேன். ஸோ பார்க்கலாம். இவங்க வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இதை வந்து போடும் போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து உட்காரலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடு ஷீரோ. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். என் ட்ரெஸ்ஸு நல்லா பெருசாக இருக்குன்னா அவங்க போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ ஆனா என் ட்ரெஸ் விட்றேன் போடா. ஓகே, அவங்க வராங்க, நான் போய் பார்த்துட்டு வந்தேன். இவ்வளோ நேரம் டவுசர் இன்னும் அவங்க வரல. நம்ம அதுக்குள்ளேயே மிளகா பொடி போட்டுடலாம். போடு போடுப்பா. இந்தா சாப்பிடு காரம். இந்தா, ஆ வர வா, கரெக்டாக வரேன்டா. ஸ்பூனை போட்டு விட்டுருவோம்.
மிளகா பொடி கீழே வச்சு போடலாமா? ஐயோ இவன் வேற என்ன போட்டு படாப்படுத்தாங்க. இருங்க, ஃபர்ஸ்ட் அதை நம்ம ஒழுங்கா வச்சுக்கலாம். அப்பதான் வந்து அதில் உட்காரப்பா செம்ம நெடிங்க. ஆனா இங்கே போடணும் நம்ம கரெக்டாக. ஓகேவா? இருங்க, நம்ம இப்படி வச்சு எல்லாத்தையும் அப்ளை பண்ணி
ஷீரோ
இங்கே வச்சு இது பண்ணிடலாம். ஓகே, அப்பதான் பரவும். அப்பா உட்காந்துருச்சு. சொன்னல உட்காந்துரும். நீங்க பாருங்க, அப்படியே நம்ம இங்க எடுத்து அங்கே வைக்க போறோம். இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம பரவி விட்டுறலாம். ஓகேவா? இதை வந்து நம்ம இங்க வைக்கிறவங்க வந்து போடக்கூடாது. ஓகேவா? இதை நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இதெல்லாம் கட்லு கல்லு நம்ம அங்கே அந்த சைடு போட்டாச்சு, ஒழிக்க வச்சாச்சு. ஓகே, நம்ம அப்படியே உட்காந்துட்டு ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கோம். இங்கே வரட்டும். அம்மா, நம்ம இப்போ வந்து இங்கே வச்சாச்சு, அவன் வந்துட்டோம். ஓகேவா? நம்மளுக்கு யாரும் காட்டக்கூடாது, ஷீரோ காட்டி கொடுத்துருவான். வீடியோ எடுத்தா மட்டும் எங்கேருந்து தான் இவன் கொலைக்க வரான்னு தெரியல எனக்கு. அடி போட்டுருவேன். வா மேல வா, வாடா. அமைதியா உட்காரணும், போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. இது வளர நேரம் இல்லை ஷீரோ. அம்மா கிட்ட போ ஷீரோ.
ஷீரோவோட பொம்மை எடுத்து கூட ரொம்ப என் முடிய கடிக்கிறான்.
என்னடா சரி சரி போ. இந்தா பொம்மை இந்தா.
சீரோ என் ஜட்டி கிட்டி கடிச்சிட போற, அதனால இன்னும் போடக்கூடாதுல. அங்க உள்ளதான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறது. கத்திட்டு கிடக்குற எல்லாம் குளிச்சுட்டு
ஐயோ நான் எடுத்துட்டு வரதுக்குள்ள இவன் என்னை போட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு வரான். ஓட்ட விழுந்துருமோன்னு பயத்துல நான் இங்கேயே உட்காந்துக்கிட்டேன்.
துண்டை கட்டிட்டு அவசர அவசரமா ஓடி வந்தோம் குளிக்கிறதுக்கு.
சரி போ.
என்னத்தான் பண்ணுவியே தெரியல, கத்திட்டு கிடக்குறாங்க.
இவனை ஒரு பக்கம் பாக்குறதா, நீ ஒரு பக்கம் கத்துறத பாக்குறதா, ஒன்னும் புரியாது எனக்கு. நான் தான் தலை பிச்சுக்கிட்டு ஓடணும்.
சீரா சீரா தங்கமா இது, இல்லை எங்க ஹீரோ தங்கமா இது.
மா ஜூஸ் கூட. ஏய் கால் கடிக்கூடாது ஷீரோ. இந்தா ஜூஸ் எடுத்துருவாங்க, வெயிலா இருக்கு குடிக்க.
தானே குடிச்ச, அதுக்குள்ள என்ன உனக்கு?
ரொம்ப பண்ணனா பாத்துக்க. ஏ கருணாக்கு நான் சொன்னா பளிச்சிரும்.
கருணாக்கு கருப்புட்டி நாக்கு ஜூஸ் எங்க இருக்குது? இந்தா.
வெளிய காய போட்டிருந்த டவுசரை உதட்டு போட்டியா? அந்த மரம் இருக்குல்ல, அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு வந்ததே ஃபுல்லா சொறி மாதிரி அரிக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்துட போகுது.
ஸ்ட்ராங் பாடி எப்பயுமே எனக்குலாம் வர
என்ன இதோ இது அது இதுல கேஸ்
டப்பு டப்புன்னு சத்தம் வந்துச்சு. எப்படி பாக்க ஜூஸ் கூட கேட்பான் அவன். சிவந்தா அது வேணா வா, ஜூஸ் குடிக்கிறது எப்படி பாக்குது?
அச்சி போட்டா. என்ன ஸ்ட்ராங் பாடி? என்ன ஸ்ட்ராங் பாடி? என்ன வீக் பாடி ஐடியோ?
தெரியலம்மா, இது ஆனதே இல்லை எனக்கு. திடீர்னு ஒரு மாதிரி ஆகுது.
திடீர்னுலாம் ஆகாது. திட்டி திட்டி திடி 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 திடி.
சோனா ட்ரெஸ் பண்ணிட்டணும். துண்டல் கிண்டல் இழந்து சட்டியில வந்துருச்சோ, அதான் எனக்கு தெரியலையே, என்னன்னே தெரியல.
என்னது?
ஒரு மாதிரி அரிக்குது.
அங்க பாரு அரிக்குதான் பாரு.
அது இந்த இடத்துல தான் அரிக்குது, என்னன்னு தெரியல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ஏச்சி எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு. நீ இப்பெல்லாம் வர வர ரொம்ப கலீஜி ஆயிட்ட தெரியுமா? நேத்து என்னன்னா போட்டு டரு புருன்னு இது பண்ணிட்டு இருந்த.
உன் மூஞ்ச உடச்சு நான் வேணும்னே பண்ணலன்னா துண்டு கட்டிட்டு வந்து உன் முன்னாடி தானே சட்டி போட்டுருக்கேன்.
கேட்டா கேட்டா பிராங்க்ன்வ. இப்ப நானே சொரிஞ்சிட்டு இருக்க, சரியான சடை புடிச்சதா இருக்க. இப்பெல்லாம் வர டீசென்ட்டும் இல்ல.
ஏய் நல்லா உதவி தாண்டி துண்டு போட்டேன். தெரியுதுடி உண்மையுமே ஒரு பக்கம். என்னால நம்பவே முடியல.
அது எரியல சொன்ன.
ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான்
நல்லா அங்கெல்லாம் தேய்ச்சி குளிக்கிறியா?
என்னடி என் மேல சந்தேகப்படுறேன். நல்லா தான் நான் குளிக்கிறேன்.
ஐயோ அப்படியே இப்பதான் போனேன், அப்படியே ஓடியான்ட்டேன் அஞ்சு நிமிஷத்துல.
ஸோ சத்தியமா குளிச்சேன் நீ நல்லா தான், எனக்கு தெரியும்டி. நான் நல்லாவே குளிச்சேன். எனக்கு என்னமோ என் துண்டுல தான் அப்படி ஏதோ கொட்டிருச்சா என்னன்னு தெரியல, ஒரே அரிப்பா அரிக்குது.
துண்டு இல்லையா?
என்னவா இருக்கும் தெரியல.
ஐயே ஏய் திவா, டிசீஸ் வந்துரும்,
ஓ
டிசீஸ் வந்துரும் டி தங்கம்.
மறுபடியும் கழட்டிடவா?
ஒன்னும் இல்ல போடு.
ஏ உனக்கு அரிச்சா உனக்கு தெரியும், என்னமோ அரிக்குதுன்றா மறுபடியும் சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன். இப்படி எனக்கு ஆனதே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ அம்மா கை, அம்மா கை,
ஏ உர்றா டேய்.
அம்மா கை. ஏய்ய என்ன குட்டிய குழந்தை வேற இருக்கு.
ஏ மோ ஏ என்ன குழந்தை இருந்தா நான் என்ன பண்றது?
ஏன் தப்பா
இன்னும் ஊறுதுடிங்க நம்புடி. இப்படிலாம் ஆனது இல்லடி எனக்கு சத்தியமா எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் துண்டுல ஏதோ ஆயிருக்கும், இந்த சட்டியில ஏதோ ஆச்சா,
நீ அது நீ உள்ள சட்டி போட்டுதான் பாத்ரூம் தான் வருவ. சரி இதை ட்ரௌசர் எடுத்து வைன்னா எடுத்து வச்சேன். கொடியில காய இருந்தேன், இப்பதான் எடுத்துட்டு வந்து வச்சேன்.
கொடியில ஏதாவது கம்பளி பூச்சி ஏதாவது ஒட்டி இருக்குமோ?
நம்ம வீட்டாண்ட எங்க முருங்கை மரம் இருக்கு,
வேற என் கம்பளி பூச்சி ஏதாவது ஒட்டி.
அந்த மரம் இருக்கு. ஆனா அதுலதான் வந்து அந்த பூ ஒரு மாதிரி பூச்சி குட்டி குட்டியா இருக்கும்ல, அதை உதறிதான் எடுத்துட்டு வந்தேன். உன் ஜட்டி உதறினியா?
ஏ எல்லாத்தையும் உதவி தாண்டி போட்டேன், நீ தாண்டி எடுத்து வச்சிருந்த.
ஜட்டி உள்ள போடுற ஜட்டி உதறி போட்டியான்னு கேட்டேன்.
ஏய் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ இருக்குது. கழுத்து குண்டி பாக்குறமா இதெல்லாம் ஆனது இல்லடி. இரு,
ஐயோ இப்பெல்லாம் ரொம்ப கலிசீக்கடா பண்ற, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஏதோ எரியிற மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கு. ஓ என்னன்னா தெரியலையே.
பாவம் இந்த குழந்தை நம்ம கிட்ட வந்து அவஸ்தைப்படுது.
ஏய் என்ன
அசிங்கமா இல்ல
ஏய் என்ன அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க? பைத்தியமா நீ? பொய்யா சொல்லிட்டு இருக்கேன், எரியுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ரொம்ப?
வலிக்குதுடி.
ஆனா நீ ஒரு மாதிரி பண்ற இப்பெல்லாம்,
நான் போய் மறுபடியும் தண்ணியில ஏதாவது நினைச்சிட்டு வரட்டா? ஆ உங்க அசிங்கமானா பின்னாடி உள்ள திரும்பி பண்றேன்டி. யானதே இல்லடி, எனக்கு தெரியும்டி. எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குமோ? ஏதோ கம்பளி பூச்சி தான் உழுந்துட்டு போல உள்ள. ஸோ எங்க இதை போய் யார்கிட்ட சொல்லுவோம்? கம்பளி பூச்சி வந்துடலாம் இந்த மாதிரி அடிக்குது.
கையெல்லாம் உள்ள விட்டுக்கிட்டு.
ஏ ஐயோ ஓ பாத்ரூம் போயிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி குளிச்சுட்டு வந்துடவா?
டவலை கட்டிட்டு சட்டி அத டவுசர் அவரு டவலை கட்டி டவுசர் அவரே உதறு.
நான் போய் மறுபடியும் குளிச்சுட்டு வரட்டாமா? ஆ வேணாவா?
டவலை கட்டிட்டு டவுசரை உதறி போடுனா அப்படியே சொரிஞ்சுக்கிட்டு
நீ தான் எத்தனை வந்து குத்திருக்கிற வெறடி இது ஏதோ அரிப்பு எடுத்த சட்டிய. சி
நீ பண்றதே எனக்கு பிடிக்கல.
நீ பண்றதுதான் எனக்கு பிடிக்கல, எனக்கு வெறி ஏத்திட்டே இருக்கிற.
தேவையில்லாம பண்ணிருந்தேன்னா அவுத்து விட்டுருவேன்.
இருமோ
ஏய் என்ன பண்ற?
ஏன் ஏதோ இருக்குதுடி, அரிச்சிட்டே இருக்குறீங்களாம்.
அது டெடி பேரை வச்சு என் போட்டோ கீழே தள்ள போற.
என்ன நம்பவே மாட்டேன்ற. முடியல என்னாலே சொரிஞ்சு சொரிஞ்சு.
அது ஜட்டிய கொஞ்சம் இழுத்து கீழே போடு.
ஏய் எனக்கு தான் நம்ம காத்தோட்டமா இருந்தாதான் ஏதோ தக்க தக்கன்னு எரியிற மாதிரி இருக்குமோ. இந்த பச்சை மிளகா எண்ணெயில போட்டு வறுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தக்க தக்கன்னு எரி.
இங்க வா, இதுல காட்டு.
இங்கேயே அசிங்கமா காட்டுது. இருமோ.
நான் வேணா ஃபேன் வச்சு காட்டவா?
ஷோ எனக்கு புரிஞ்சிக்காம இவன் ரெண்டு டார்ச்சர் பண்றானே.
காட்டு.
அப்பா அதான் குளு குளுன்னு இருக்குது. அதுலயும் இவன் வேற வந்து உட்காருவான். அங்க பாரு.
நீ இந்தா ரெண்டு பேருக்கும் இதான் எனக்கு வேலை.
ஷோ இங்க வா இருமோ. என்னதுமோ என்ன இப்படிலாம் ஆளுங்க என்ன பண்ண என் சட்டிய?
சீனா இங்க உட்காரு வா.
ஏய் உங்களா கேட்டுட்டு இருக்கீங்க.
இங்க வா.
என்னை இந்த மாதிரி சொறி விட்டாளுங்களே. சரி நவுரு. ஊ தக தக எரியுதுடி.
சில்லுன்ட்டு வருதுல.
ஆனா இப்போ லேட்டா லேட்டா ஒரு மாதிரி எரியுது.
ஐஸ் கியூப் கொண்டு வருவா.
எதையா ஊத்துமோ உள்ள,
தண்ணி ஊத்துறவா?
அந்த அளவுக்கு டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது. சீ
தண்ணி குடிச்சிட்டு வருவா?
ஏன் அங்க எங்க போற?
இல்ல கொஞ்ச நேரம் வெளில போலான்னு பார்த்தேன்.
நீ விட்டுட்டு அங்க ஒண்ணு போறியடி, மனசாட்சி இல்லாதவள.
நீ பண்ணும் போது எனக்கு இந்தா இது சில்லுன்னு ஐயோ ஜூஸ் நான் குடி.
ஐயோ ஐயோ அம்மா வேற ஏதாவது தண்ணியாச்சும் கொடுங்க, லைட்டா மேலேயாச்சும் ஊத்திக்கிறேன்.
ஏன் குட்டி இப்படி என்ன சாவடிக்கிற குட்டி? இப்பெல்லாம் ரொம்ப சாவடிக்கிற. ஐஸ் வாட்டரா?
ஐயோ நான் கூட ஏதோ எனக்கு ஏதோ இங்க ஏதோ இருக்குது.
இந்தா ஐஸ் வாட்டர் தான்
ஏன் முடியல ஊத்திட்டு கிடைக்கிற? இவன் வேற.
ஊத்து.
ஆ நொவுடா சில்லு சில்லுன்னு.
தம்பி நீ வா. ஏய் ஏய் வெட்டி மலையா ஊத்துவ.
என்ன உனக்கு பிரச்சனை? எரியுதுன்ற மயிர் மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ஐயோ நீ பண்றதே நல்லா இல்ல குட்டி. போ குட்டி, நான் அவனை போறோம். என்ன
ஏய் அப்படியே ரெட் ரெட் ஆயிடுச்சுடி தொடா ஃபுல்லா எனக்கு சொரிஞ்சு சொரிஞ்சு. ஐயோ முடியலண்ணா, நான் போய் ஜட்டி எடுத்துட்டு வந்து குளிச்சுட்டு மறுபடியும் வரேன். அம்மா நான் முடியல புடி.
அச்சி வா, நீ கீழே விளையாடு வா.
ஐயோ எனக்கு தெரியல இது எது ஏதோ நீ ம் இதுக்கப்புறம் உன்னை எந்த வேலையும் வாங்க மாட்டேன்.
மேல வா.
ஜட்டி எடுத்து கொடு, டவுசர் எடுத்து கொடுன்னு. என்னால எதுவுமே உள்ள நவுறா டேய்.
தண்ணிலாம் நீ இருக்க பாரு.
மோ சத்தியமா முடியல மோ. இங்க பாரு எவ்வளவு அரிக்குதுன்னு.
அச்சே விடு.
நம்பிக்கையே இல்லாம இருக்கிற சொறி முடியல என்னால. சீப்பிடு டன்னு டன்னு போட்டு கிழிச்சிக்கிறேன்.
அது அங்க இருக்கு. விடுடா, காண்டாயிடுவேன்.
ஐயோ ஓ என்னால முடியலம்மோ,
அவ ஒரு பக்கம் டென்ஷன் பண்றா, நீ ஒரு பக்கம் டென்ஷன் பண்ணுங்க. ஆள் ஆளுக்கு பெட்டு போட்டுனா. ஏய் என்ன பண்ற?
அரிக்குதுமோ இருமோ. ஆ எரியுது. ஐயோ அங்கா எரியுமோ. என்னால முடியலம்மா என்னால. ஐயோ ஏன்டி நீ பண்ண, என்னடி பண்ண? ஐயோ
ஏ என்ன
என்ன இருக்குது இதுல?
என்னது?
ஏதோ லைட்டா ஏதோ மிளகாத்தூள் வாசனை மாதிரியே அடிக்குமோ. சீரியஸாவே.
மிளகாத்தூள் யாருன்னா போடுவாங்க
யாரு அப்புறம் என்ன அந்த வாசனை மாதிரி அடிக்குது? அதனாலதான் எனக்கு ஊதிச்சு உடம்பு ஃபுல்லா
ஏதாச்சும் தொடச்சியா இந்த ஆடி பெருக்கு அப்புறம்?
மிளகாத்தூள் வாசனை தான் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் என்ன ஏமாத்திட்டு இருந்தேன்னா பலா பலான்னு விட்டுருவேன் இப்போ நானு.
ஆடி பெருக்கு போச்சுல, அப்ப ஏதாச்சும் மிளகாத்தூள் கீழே விழுந்ததுல அதை தொடச்சியான்னு கேட்டேன்.
நல்லா ஆ இன்னும் பாரு இந்த மாதிரி கொட்டி வச்சிருந்தா பின்ன குஞ்சு எம்மா அறுக்குது என்ன மூட்டி. ஏய் யாரி பண்ணுது இத?
உனக்கு வேலை பொழப்பே இல்லையா உனக்கு? மிளகாத்தூள் போடுறதா?
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காதாமோ, எனக்கு வெறியா வந்துரும்.
நான் டென்ஷன் ஆயிடுவேன். இதை எடுத்துட்டு வந்து ஏமாலாம் போட்டுக்கிட்டு இருந்தேனா.
அப்படி எப்படி அந்த மிளகாத்தூள் ஆயிடுச்சு சொல்லி இப்ப எனக்கு வெறியா வருதுண்டா.
யாரு நீ எங்க போய் காய போடியோ போ, என் மேல போட்டுக்கிட்டு இருக்க உன் மிளகா துணிய.
எவ்வளவு அரிக்கு தெரியுமா உனக்கு? அச்சா உனக்கு தெரியும். அப்படியே எரியுது தகதகன்னு.
நான் உதறிதான் எத்தனை எடுத்துட்டு வந்தேன்.
என்ன உதறீங்கன்னா எப்படி இப்படியா பார்க்காம எப்படியா எடுத்து விடுவ? அந்த இடத்துல பட்டா எவ்வளவு எரியும் தெரியுமா மிளகாத்தூள்லாம்?
ஆமா எரியதான் செய்யும்.
கொஞ்சம் கூட உனக்கு மூளை இல்ல என்ன?
இல்ல
இல்ல என் தொடெல்லாம் ரெட் கலர் ஆயிடுச்சு.
எதுக்கு தொடலாம்? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் போட்டேனா?
வேற யாரு போட்டா?
நான் போடல. நீ போய் தண்ணி ஊத்தி கழுவிட்டு வா போ. சரி போ, எழுந்து தண்ணி ஊத்தி கழுவிட்டு வா.
அந்த அளவு ரெட் கலர் ஆயிடுச்சுமோ.
சரிப்பா தண்ணி ஊத்தி கழுவிட்டு வா.
உனக்கு இப்பெல்லாம் விளையாட்டு அதிகமாயிட்டே இருக்குது. சத்தியமா நான் பலா பலான்னு இப்ப வாங்கிடுவேன்.
டென்ஷன் ஆயிடுவேன். நான் பண்ண நீ பாத்தியா?
என்ன நீ பண்ணியா நான் பண்ணியானா எரியுது.
போய் தண்ணி ஊத்தி கழுவு போ. உட்கார்ந்துட்டே இருப்பா அப்படியே.
சுமார்.
எப்ப பார்த்தாலும் என்னையே சந்தேகப்பட்டுக்கிட்டு. ஏ கதவு யாரு உங்க அப்பா வந்து சத்துவாரா?
பயமா. ஐயோ சாரிங்க, சத்தியமாலுமே இந்த பிராங்கு ஒருத்தர் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க, நான் பண்ணேன். ஆனா வந்து உண்மையை சொல்றது நான் தான் பண்ணேன்னு சொன்னேன். எனக்கு பயமா இருக்கு. ஆனா எப்படியும் வீடியோ போட்டா தெரிஞ்சிரும், அது வேற ஒண்ணு. சரி அப்புறமா சமாளிச்சுக்கலாம். வீடியோல சொல்லிட்டேன்னா தர்ம அடி அடிப்பாங்க. ஸோ அதனால இந்த விளாக நானே முடிச்சுக்க போறேன். வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனா வரும். பயமா இருக்கு, ஐயோ போயிட்டு வர வருவாங்க, என்னன்னு சொல்ல போறாங்களோ தெரியல. எனக்கு அதுவே பாதி கடுப்பா வந்து. ஐயோ சரி வரட்டும் அவங்க, நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஆமா நான் வீடியோக்கு நான் தான் போட்டேன்னு சொல்லிக்கிறேன். ஓகேவா? வீடியோ எப்படி இருந்துச்சு? ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து ஒரு லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.